ஐயோ, எவ்வளோ நேரம் ஆகுது? இந்த ரகு என்னதான் இன்னும் காணோம்னே தெரியல. அவன் நமக்கு முன்னாடி வருவான் பார்த்தா நம்ம தான் அவனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம். இவ்வளோ நேரம் ஆகுது. இப்படி தான் பண்ணுவான். இதுக்கு தான் நம்ம எங்கேயுமே கிளம்புறதில்ல. சரி, நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம கிளம்பலாம்.
வெயிட் பண்ணு செல்லக்குட்டி, எனக்காக வெயிட் பண்ணுறது எவ்வளோ ஆர்வமாக இருக்குது பார்க்க, அவ்வளோ ஆசையாக இருக்குது. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. நீ வெயிட் பண்ணி பார்க்குறதுல எனக்கு ஒரு ஆசை.
ஐயோ ரகு, என்ன ரகு பண்ணுற? டைம் வேற ஆகுதுடா. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க? இருக்க இருக்க எனக்கு டென்ஷனாக ஆகுது. என்ன தான் பண்ணுறானோ தெரியல. சரி, இதுக்கு மேலே நின்னோம்னா நமக்கு டைம் ஆகிடும். நம்ம அம்மா தூக்கி போட்டு நம்மளை கொன்னுடுவா. சரி, கிளம்பலாம்.
என் செல்லக்குட்டி எவ்வளோ அழகாக வந்திருக்கா. இது தூரத்துலேருந்து ஒரு சைட் அடிக்கிறது ஒரு
சுட சுட மழையை குழு குழு வெயிலை முதல் முறை உலகத்தில் கண்டேனே. வெள்ளை நிற இரவை கருநிற பகலை முதல் முறை பார்த்தேனே.
இடிகளை உரசி புயல்களை அலசி நடந்தவன் நான் தானே.
அம்மாடி, இதுக்கு மேலே நம்மளால வெயிட் பண்ண முடியாது. சரி, கிளம்பலாம். இவன் வந்தா பார்த்துட்டு போய்க்கிட்டோம், நம்ம போவோம்.
ஓய் ஓய் குட்டிம்மா, ஏய் சந்தியா குட்டி, ஓய் சல்பே.
யாரு? ரகு வாய்ஸ் மாதிரி இருக்கு. வந்துட்டானா ரகு? பாரு இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு இவனை.
பறிக்க முதல் முறை பயந்தேனே.
நீ நகன நமன நான் வள வளல, நீ உடைந்து உருக நான் உணர்ந்து பருக.
சில்லென சில்லென நீர்த்துளி பட்டு மெல்லென மெல்லென கைவிரல் தொட்டு.
ஏ ரகு, உனக்காக எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது? ஏன்டா இப்படி பண்ணுற? ஆ? நீ பார்க்க வரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆ? நான் வந்து உனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வரவே இல்லை. இல்லை.
ஏய் சும்மா இரு, இல்லைன்னு இல்லைன்ட்டு. நான் வந்து எவ்வளோ நேரம் ஆயிட்டு தெரியுமா? நீ வந்து எனக்காக வெயிட் பண்ணுறத நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. எனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண, அந்த வெயிட் பண்ண கூட போது ரொம்ப அழகா இருந்த நீ.
ஏ ரகு, ஏன்டா இப்படி சொல்கிற? உனக்காக காலத்துக்கு வேணாலும் நான் வெயிட் பண்ண தயாராக இருக்கேன். ஏன் இப்படி பேசுகிற?
ஏய் என்னடி சொல்ற, அப்படியா?
ஏய் என்னடா சிரிக்கிற? ஏய் நான் ஜோக்கா பண்ணிட்டு இருக்கேன். ஏய் ரகு, இப்படி பேசாத, கோபம் அடிச்சு போடுவேன் அடிச்சு.
ஏய் சும்மா தாண்டி சொன்னேன், ஏன்டி கோச்சுக்கிற?
சரி, அப்புறம் ஒன்று சொல்லவா? இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகா இருக்குடி. நான் வந்து உன்னை ரொம்ப நேரம் இதான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி இருந்து பார்த்து சைட் அடிக்க செம்ம அழகா இருக்கு தெரியுமா செல்லக்குட்டி. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம். நீ தான் போறேன்ட்டு கிளம்பிட்ட. சரி, அதனால வெளில வந்தேன்.
சார் ஓவராக ஐஸ் வைக்காதீங்க சார். சரி, நான் வீட்டுக்கு போகணும். நீங்கள் வந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா கிளம்பலாம்.
என்னடி அதுக்குள்ள வந்துட்டு போறேங்கிற? இப்பதானே வந்தோம், எதுக்கு அதுக்குள்ள போறேங்கிற? இரு.
ஏங்க ஒன்று கேட்பேன், திட்டக்கூடாது.
அப்படின்னு கேட்க போற? கேளு, நீ கேட்கறத பொறுத்து இருக்கு. கோவம் வர்ற மாதிரி கேட்டீங்கன்னா பாத்துக்க. சரி கேளு, என்னதான் கேட்குறேன்னு பார்ப்போம்.
ஏங்க உங்களுக்கு வேட்டியெல்லாம் கட்ட வருமா? நான் இன்னைக்கு தாங்க பார்க்குறேன் வேட்டி கட்டி. வேட்டியில் ரொம்ப நல்லா இல்லை.
இது சொல்லதான் நீ கேட்குறேங்கிறியா? பாத்துக்க, படி என்கிட்ட.
ஏங்க கோவப்படாதீங்க, வேட்டியில் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொன்னேன். சரியா?
அப்படியா? மேடத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ என்ன?
சரி சரி, நீங்கள் என்ன ரொம்ப ஓட்டுறீங்க. சரி நான் போகிறேன்.
ஏய் நில்றி, ஏன்டி கோச்சிட்டு போற? ஏய் நான் ஓட்டெல்லாம் இல்லை, இரு. நீங்க இல்லை, ஏன் ஓடுற இப்ப? நீ ஓடுறதுக்கு தான் இங்கேருந்து வந்து என்னை பார்க்க. ஓய் என்னடி சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்கா. ஏன்டி இப்படி பண்ற நீ? உன்கிட்ட ஒன்று ஒன்று ஏன்டி இப்படி பண்ற? என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலடி.
சரிடா ரகு, என்னடா உனக்கு பிரச்சனை? சரி என்னத்துக்கு வர சொன்னீங்க பார்க்கணும்னு? சீக்கிரம் சொல்லுங்க.
ஏ அம்மா வந்ததுலேருந்து பரப்பாயா போறேன் போறேன் போறேன்னு. ஏன் ஏதாச்சும் செய்தியா இருந்தா தான் உன்னை வர சொல்லணுமா? பாப்பியா நீ? ஆ சொல்லுடி.
ரகு நான் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன் ரகு. ஏன் ரகு இப்படி பண்ணுற? என் ஃப்ரெண்டெல்லாம் வீட்டில் இருக்காளுவ, நான் காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா கடைக்கு எதுவும் போனால் இங்கே என் ஃப்ரெண்டு எதுவும் பார்த்தா அவள் வீட்டில் பிரச்சனை ஆகிடும் ரகு. ஏன் ரகு இப்படி பண்ணுற? ம் சரி என்ன எதுக்கு வர சொன்னீங்க சொல்லுங்க.
சரி பாவம் புள்ள ரொம்ப கெஞ்சுற. எதுக்கு வர சொன்னேன்னா எதுக்கு வர சொல்லணும்னு தெரியல. பட் உன்னை பார்க்கணுன்னா ஆசையாக இருந்துச்சு, அதான் வர சொன்னேன். சரி வந்ததுக்கு ஒன்று கொடுத்துட்டு போ.
ஒன்றுன்னா என்ன? ஒன்றுன்னா என்ன தெளிவாக சொல்லுங்க. ஒன்றுன்னா என்ன?
ஏ பாடுறா எம்மாடி, உனக்கு ஒன்றுமே தெரியாது, ரொம்ப பச்சை பிள்ளை. எப்பயுமே கேட்பேனே, அந்த ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு போ.
ஏங்க இங்கே ஐஸ்கிரீம் எப்படி கொடுக்குறது? அக்கம் பக்கத்துல தான் பாருங்க ஆள் இருக்காங்க. இப்போ ஐஸ்கிரீம் வேணாம், இன்னொரு நாள் தரேன் சரியா?
இல்லை, ஐஸ்கிரீம் எனக்கு இப்போ தான் வேணும். எனக்கு இப்போ தாண்டி தோணுது, குறி ஒன்று ஐஸ்கிரீமு.
கொடுக்க முடியாது. எனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குற மூடெல்லாம் இல்லை இப்போ. இப்போ நான் வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான். சரி பாய்.
மொவல, இப்போ மட்டும் நீ ஐஸ்கிரீம் கொடுக்கலாம், உன்னோட வீட்டுக்கு வந்துடுவேன் நைட்டு. உன் பெட்ரூமுக்கும் வருவேன். என்ன ஓகேவா? அங்கே தரியா ஐஸ்கிரீமு? இல்லை அங்கே எல்லாம் தரியா?
ஆ சார் ரொம்ப தான் ஆசை இல்லை. முதல்ல நீங்கள் வாங்க, இப்போ தரேன், ஓகேவா? பயந்தாங்கோழி.
ஏய், யாரடி பார்த்து பயந்தாங்கோலிங்கிறா? ஆ, முந்தானேத்து நைட்டு தான் வந்தல்ல, ஆ விரட்டி அடிச்சிட்டா அப்போ பயந்தாங்கோலிங்கிறா? என்கிட்ட இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காத.
ஏ அம்மா பயமாக இருக்கு, நீங்கள் வந்தாலும் வந்துடுவீங்க, தெரியாமல் சொல்லிட்டேன் சாமி. இப்போ என்ன உங்களுக்கு ஐஸ்கிரீம் தானே வேணும்? எனக்கு பயமாக இருக்குங்க. நீங்கள் மேலே கண்ணை மூடுங்க.
கண்ணை முடிக்கிட்டெல்லாம் எதுக்கு கொடுக்குறா? ஆ, கண்ணை முடிக்கிட்டெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன், நீ கொடுக்கணும். ஏண்டி கண்ணத்துலாம் கொடுக்கக்கூடாது.
ஆ அப்புறம் என்ன, அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் முடியாது, கண்ணத்தில் தான் கொடுப்பேன். அப்படின்னா ஐஸ்கிரீம் தரேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம், நான் போகிறேன்.
உனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம், எனக்கு தாண்டி ஐஸ்கிரீம் கேட்டேன். உனக்கு யார் ஐஸ்கிரீம் தரேன்னா? நீ வாங்க மாட்ட, கொடுத்தாலும் உனக்கு பிரயோஜனம் இல்லை. எனக்கு தான் வேணும். இப்போ வந்து எனக்கு தர்ற நீ, நான் கண்ணு தான் திறந்துருப்பேன்.
சோ ரகு படுத்துறடா, ஏன்டா இப்படி பண்ணுற நீ? சரி சரி வரேன் இருங்க.
தூண்டிலிட்டதென்ன என்னையே?
மலுக்கு நிக்குதடி. அம்மா பொண்ணாய்வு.
சோ ரகு படுத்துறடா, ஏன்டா இப்படி பண்ணுற நீ?
அது தினம் தினம் வரும், மீண்டும் மீண்டும் அணைக்கின்ற வேளையில் உயிர் பூ வெடிக்கின்ற மலரும்.
சரி சரி வரேன் இருங்க.
நீ வெடுக்கென்று ஓடினால் உயிர் பூ சருகாக உலரும்.